எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது ஒரு நல்ல நேரம் பாருங்கள், அதை நான் குறையே சொல்ல மாட்டேன். அந்த நல்ல நேரம் பார்த்து நான் ஆரம்பிச்சனால தான் ஜெயிச்சேன் அப்படி சொன்னீங்கன்னா அதை நான் ஒத்துக்க மாட்டேன். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு அண்ணன் தங்கச்சி இருந்தாங்களாம். அந்த தங்கச்சிக்கு எது எடுத்தாலும் பயம். நம்ம ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்தோம்னா தோற்றுருவோம், ஃபெயிலியர் ஆயிரும்னு சொல்லிட்டு ரொம்ப பயம். அதுக்காண்டி நல்ல நேரத்துக்காக எதிர்பார்த்துட்டே இருந்தாங்களாம். அந்த அண்ணன் ஒரு ஐடியா பண்ணானா, உலகத்திலே பெரிய ஜோசியர்னு சொல்லிட்டு ஒரு ஜோசியரை கூட்டிகிட்டு வந்தானா. அந்த ஜோசியர் வந்து யாருக்குமே அமையாத ஒரு முகூர்த்த நாளை பார்த்து இந்த நாளில் நீங்கள் தொழில் ஆரம்பிங்க, உங்கள் தொழில் ஓஹோன்னு வரும்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அப்போ அந்த தங்கச்சி ரொம்ப ஆர்வத்தோட தொழில் ஆரம்பித்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சான். ஒரு ஆறு மாதத்தில் உச்சக்கட்டத்துக்கு போயிட்டாங்களாம். அப்போ அந்த தங்கச்சிக்கு நம்ம எவ்வளோ நல்ல நேரம் பார்த்து ஆரம்பிச்சனால தான் ஜெயிச்சிடும் அப்படின்னு சொல்லி அந்த தங்கச்சிக்கு ஒரு நினப்பு. ஆனால் அந்த அண்ணன் பண்ண வேலை என்ன தெரியுமா? ஒரு டுபாக்கூர் ஜோசியரை கூட்டிகிட்டு வந்து இருக்கிறதுலே ரொம்ப மோசமான நேரம், அதாவது ஒரு ராகு காலத்தில் அந்த நேரத்தை அந்த தொழிலை ஆரம்பிக்க சொல்லி அந்த தங்கச்சிக்கு சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த தங்கச்சியோட முன்னேற்றம் எதனால் வந்துச்சுன்னா அந்த நல்ல நேரத்தினால கிடையாது, அந்த கெட்ட நேரத்தினால கிடையாது. அதாவது அந்த கடினமான உழைப்பும் விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் மட்டும்தான் அந்த உச்சத்துக்கு போனது அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த அண்ணனுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த தங்கச்சி யார்? நீங்கள் தான். அதனால் வாழ்க்கையில் நல்ல நேரத்துக்காக காத்துட்டே இருக்காதீங்க. நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோன்னா அதுதான் நல்ல நேரம். நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மாற்றம் கொடுக்கக்கூடிய நேரத்தை நம்மளால் மட்டும்தான் ஃபிக்ஸ் பண்ண முடியும் இல்லையா? ட்ரை பண்ணுங்கள்.